Siragadikka Aasai சீரியலில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். ஸோ இப்போ முத்துவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா meena வோட தம்பி சத்யா வந்து நம்ம அம்மா கிட்ட இருந்து பணத்தை திருடிக்கிட்டே போயிருக்கான் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சதுலேருந்து இன்னும் அவன் திருந்தவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. ஸோ அந்த கோவத்தில் வந்து பார்த்திங்கன்னா சத்யாவோட கையை முறுக்கிட்டாப்புல இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க சத்யாவை. ஆனால் சத்யா வந்து வீட்டில் வந்து நான் பைக்லேருந்து கீழே விழுந்து கையில் அடிபட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு பொய்யை சொல்லிட்டாப்புல. ஸோ இப்போ meena வும் வந்து பார்த்திங்கன்னா முத்துவை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டாங்க இல்லையா? ஸோ முத்து வந்து பார்த்திங்கன்னா ஹாஸ்பிட்டல் போகவே இல்லை. இப்போ meena வீட்டுக்கும் வந்துட்டாங்க. அதே டைமில் முத்துவும் வீட்டுக்கு வராப்புல. ஸோ அப்போ நீங்கள் எங்கேயோ சவாரிக்கு போகிற நீங்களே இப்போ வீட்டுக்கு வந்திருக்கீங்க, அப்போ என் தம்பியை பார்க்க ஹாஸ்பிட்டல் வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் முத்துவுக்கும் மிக் meena வுக்கும் வாக்குவாதமே உருவாகுது. உன் தம்பி திமிருத்தனமாக இருப்பான், அதுக்கெல்லாம் நான் ஹாஸ்பிட்டலுக்கு வரணுமா, அவன்லாம் இன்னும் திருந்தவே இல்லை, காலேஜை கட்டடிச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான், அவன் வீட்டில் என்ன செய்கிறான்னு நீங்கள் கவனிக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ முத்துவும் meena வும் சண்டை போடுறத இங்கே விஜயா, ஸ்ருதி இவங்க எல்லாமே பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ரோகிணி இவங்க எல்லாருமே பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே சண்டை வராதா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படியே அல்வா சாப்பிட்ற மாதிரி ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்குது. ஸோ இப்போ சத்யாவை பற்றி நம்ம முத்து வந்து பார்த்திங்கன்னா இன்டைரக்டாக எது ஏதோ சொல்லி பார்க்குறாங்க. ஆனாலும் நீங்கள் வந்து ஆஸ்பத்திரி பார்த்துருக்கணும், என் தம்பிலாம் இப்போ நல்லபடியாக தான் இருக்கிறான், அவன் இப்போ வீட்டுக்காக பார்ட் டைம்லலாம் வேலைக்கு போகிறான் அப்படிங்கிற மாதிரிலாம் meena சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முத்துவுக்கு தான் இப்போ உண்மை என்னன்னு தெரியும் இல்லையா? ஸோ இப்போ ஹாஸ்பிட்டலுக்கே நேராக போயிட்டு சத்யாவை மீட் பண்ணி, ஏண்டா நீலாம் இன்னும் திருந்தவே இல்லைல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீடியோவையும் காமிக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் சத்யாவால் மறிக்க முடியாது இல்லைல்ல. ஆமாம், அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு வந்தேன், உங்கள் அம்மா என்னை என் மேலே திருட்டு பழி போட்டாங்க, அதனால தான் நான் அப்படி திருடினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ போலீஸில் மாட்டினா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்கும்போது என் ஃப்ரெண்டு என்னையெல்லாம் வெளியில் எடுத்துருவான் அப்படிங்கிற மாதிரி இன்னும் அதே திமிருத்தனத்தோடு வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முத்துவுக்கு சுத்தமாக புடி பிடிக்கவே இல்லை. அப்போ இவெல்லாம் திருந்தவே மாட்டான் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிடுறாங்க. இப்போ நம்ம டாக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கண்டிப்பாக இவன் வந்து கீழெல்லாம் விழுவல, யாரோ அவன் கையை பிடிச்சி திருவி கையை முறுக்கி இருக்கிறாங்க, அதனால தான் இப்படி ஃப்ராக்சர் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி meena கிட்ட வந்து டாக்டரும் சொல்லிடுறாங்க. இப்போ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா meena வுக்கு சந்தேகம் வரதான் போகுது. கண்டிப்பாக வந்து முத்துவுக்கும் அப்போ சத்யா அடிப்பட்டதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்குது, அதனால தான் அவர் அப்படி கோவப்படுறாரு தம்பி மேலே அப்படிங்கிறதும் meena தெரிஞ்சுக்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக முத்துக்கிட்ட உண்மை என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.